மலேசிய இந்து சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நாற்பத்தி ஏழாவது தேசிய திருமுறை ஓதும் விழாவில் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். கடந்த பல ஆண்டுகளாக வெகு சிறப்பாக தேசிய ரீதியில் திருமுறை விழாவை ஏற்பாடு செய்து வரும் மலேசிய இந்து சங்கத்தின் தலைமைத்துவத்திற்கு பாராட்டுகளை அவர் தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக நாடு முழுவதும் இருந்து சிரமம் பாராமல் தங்கள் பிள்ளைகளை இவ்விழாவிற்கு அழைத்து வந்து போட்டிகளில் பங்கெடுக்க செய்த பெற்றோர்களுக்கும் அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் போட்டிகளில் பங்கெடுத்தது வரவேற்கக்கூடியது என்றும், நமது கலாச்சாரத்தை அனைத்து வயதிலானவர்களும் பின்பற்றுவது இதன் மூலம் புலப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்கள் மத்தியில் நல்ல பண்புகள் உருவாகின்றன என குறிப்பிட்ட துணை அமைச்சர் சரஸ்வதி, இது போன்ற போட்டிகள் இளையோர்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல நெறிகளையும் கற்றுத் தருகின்றன என நம்பிக்கை தெரிவித்தார். நாடு முழுவதும் திருமுறை ஓதும் போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் என்றும், இப்போட்டியில் பங்கெடுத்தது பரிசுகளை வென்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் செனட்டர் தெரிவித்துக் கொண்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.